இவர்களது எழுச்சி, சமூக பங்களிப்பு இளம் தலைமுறையினருக்கு ஒரு பாடமாக உள்ளது. தமிழகத்தின் மிகச்சிறந்த ஆற்றல் வாய்ந்த பெண்மணியாய் வலம் வரும் டாக்டர் சாந்தி துரைசாமி அம்மா அவர்கள் இப்பொழுது வாழ்த்துரை வழங்குகிறார்கள்.
சிறப்புமிக்க விஜயா வாசகர் வட்டம் மற்றும் சக்தி மசாலா நிறுவனம் இணைந்து வழங்கும் 6ஆம் ஆண்டு கீரா ஐயா அவர்களின் விருது வழங்கும் விழாவில் கலந்து கொள்வதில் மகிழ்ச்சி கொள்கிறோம். இந்த விழாவில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டிருக்கும் மாண்புமிகு நீதியரசர் திரு மகாதேவன் ஐயா அவர்களே, நம் அனைவரின் பாசத்திற்கும் நேசத்திற்கும் உரிய என்றும் மார்க்கண்டேயன் அண்ணன் சகோதரர் திரு சிவகுமார் அண்ணா அவர்களே, இன்றைய நிகழ்வின் கதாநாயகராக இருக்கும் திரு எழுத்தாளர் வேணுகோபால் ஐயா அவர்களே, அவர்தம் துணைவியார் அவர்களே, 80 வயசு கடந்தும் நம்மளையெல்லாம் இன்னும் எப்படி எழுத்தை வாசிக்கிறது, நேசிக்கிறது, சுவாசிக்கிறது, விருந்தினர்களை எப்படி பண்போடு உபசரிக்கிறது. அந்த வயசுல நம்ம உட்கார்ந்துடுறோம், ஆனா ஐயா உட்காராத பம்பர மாதிரி சுத்துறாரு. ஐயா வேலாயுதம் ஐயா அவர்களின் பாதம் தொட்டு உங்களை வாழ்த்துகிறோம். அதுபோல கர்நாடகாவிலிருந்து வந்து எழுத்தாளர் பாவணன் ஐயா அவர்களே, தம்பி சிதம்பரம் அவர்களே, தந்தைக்கேற்ற பிள்ளை, தந்தை சொல் சொற்றாமல் தந்தை மனம் குளிர, ஏன்னா இன்னைக்கு இந்த மாதிரி பசங்களை பார்க்கறது ரொம்ப கஷ்டம். அதனால தம்பி உங்களையும் நாங்க எல்லாரும் வாழ்த்துறோம். அதை போல இங்கு வந்திருக்கும் எழுத்த உலக வாசகர்களே, எழுத்தாளர்களே, உங்கள் அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். என் கணவர் பேசினார், நீங்க இன்னும் நான் உங்களை மாதிரி என் கணவர் சொன்ன மாதிரி சிவகுமார் அண்ணா அவர்கள் பேச்சையும் மகாதேவன் ஐயா அவர்கள் பேச்ச எப்ப கேட்டாலும் மனசு எப்படி இவர் மனிதன் பேசுறாருன்னு அண்ணாவும் மகாதேவன் ஐயா பேசுறதெல்லாம் கேட்டா ஆச்சரியமா இருக்கும். அந்த மாதிரி அவரோட பேச்சை கேட்கறதுக்கு நாங்களும் ஆசைப்படுறோம். திரு பிரபா அவர்கள் வந்திருக்கார், தம்பி கீரா ஐயாவின் வாரிசு, உங்களையும் உங்களையும் நாங்கள் வாழ்த்துகிறோம் தம்பி. அது போல பாத்தீங்கன்னா ஏன் நாங்க இந்த இதுல வந்தோம்னா, என் கணவர் தமிழ், தமிழ் எங்கள் மூச்சு இருவருக்கும். அவர் இலக்கியத்துல படிக்கல, புலமை இல்லைனாலும் கவிதை அவருக்கு எழுதுறது ரொம்ப பிடிக்கும், தமிழ் ரொம்ப பிடிக்கும், எழுத்து ரெண்டு பேர்த்துக்குமே எங்களுக்கு அதுதான் சுவாசம். அதுதான் இந்த உலகத்துக்கு எங்களை இழுத்துட்டு வந்தது.
எங்க வீட்டுல எங்க திரும்பினீங்கனாலும் புத்தகங்களா இருக்கும், நிறைஞ்சிருக்கும். ஏன்னா எங்களுடைய நேரங்கள் கிடைக்கும் போதெல்லாம் ரெண்டு பேரும் புத்தகத்தை வாசிக்கிறாங்க. இன்னும் எங்க வீட்டுக்காருக்கு ஒரே ஒரு தொழிலுக்கு வந்ததுக்கு அப்புறம் தமிழ்ல திரும்ப தமிழ் பிஏ லிட்ரேச்சர் எம்எஸ் தமிழ் இலக்கியத்துல படிக்கணும்னு ஆசைப்பட்டார். அது மட்டும் நிறைவேறல. ஆனா இந்த தமிழ் உலகத்துக்கு சேவை செய்யக்கூடிய வாய்ப்பை ஆண்டவன் விஜயா பதிப்பகத்தின் மூலமாகவும் திரு அண்ணன் சிவகுமார் அவர்கள் மூலமாகவும் நல்ல விருதாளர்களை தேர்ந்தெடுக்கும் திரு மகாதேவன் ஐயா மூலமாகவும் இந்த கீரா ஐயாவின் நினைவாக, நான் எங்கேயோ பிறந்தோம், எங்கேயோ இருந்த கரிசல் காட்டில் இருந்த மாமேத அவரு. ஆனா இந்த விஜயா வாசகர் வட்டமும் நடிகர் சிவகுமார் அண்ணா அவர்களும் தான் எங்களை அந்த வட்டத்துக்குள்ள கொண்டு வந்தாங்க. இறைவன் திருவருளால எங்களுக்கு இந்த தமிழுக்கு சேவை செய்யறது எங்களுக்கு மிக மிக சந்தோஷம். இந்த தமிழ் வளரணும், வாழணும். என் கணவர் சொல்லிய போது தமிழ் பேசுறதுக்கு எந்த இடத்துலயும் தயங்க கூடாது. அமெரிக்கால வருஷம் ஒரு வருடம் ஒரு முறை நடக்கும் மாநாட்டுக்கு போனீங்கன்னா ஒருத்தர் கூட ஆங்கிலம் ஆயிரக்கணக்கான பேர் இருப்பாங்க, 2500 3000 பேர் இருப்பாங்க. ஒருத்தர் கூட ஆங்கிலம் கலப்பதில்லை, கலந்து பேசுவதில்லை. அந்த உறுதி வந்து நம்ம இடத்துக்கு நம்ம ஊர்ல வரணும். அதை பெற்றோர்கள் தான் ஊக்குவிக்கணும், பெரியவர்கள் தான் ஊக்குவிக்க வேண்டும். மிகவும் மட்டற்ற மகிழ்ச்சி எங்களுக்கு இந்த மான ஒரு நிகழ்வை கொடுப்பதற்கு ஏற்படுத்தி கொடுத்ததற்கு. நானும் உங்களை போல் இவர்களின் பேச்சை கேட்பதற்காக இந்த தமிழுக்கு, இந்த தமிழ் உலகுக்கு நானும் என்னுடைய கணவரும் எங்கள் நிறுவனமும் என்றும் கடமைப்பட்டுள்ளோம். அதற்கு பணி செய்ய என்றும் கடமைப்பட்டுள்ளோம் என்று உங்கள் முன் கூறி, எங்கும் நிறைந்துள்ள எல்லாம் வல்ல இறையருள் எல்லாருக்கும் எல்லா வளங்களையும் நலங்களையும் சுகங்களையும் வழங்க வேண்டும், நீண்ட ஆயுளையும் மன அமைதியும் வழங்க வேண்டும் என்று கூறி, இந்த தமிழ் வாழ்க வளர்க, நமது அனைவரின் சுவாசம் தமிழ் என்று இருக்க வேண்டும் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி காலத்தின் அருமை கருதி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.